பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். கார்த்திகை தீபத் திருவிழா வந்துவிட்டது. மலையே சிவலிங்கமாக திகழும் திருத்தலம் திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி தரும் இந்த தலம். இந்த திருப்பாதம் பதிக்காத மகான்களே இல்லைன்னு சொல்லலாம். இங்க வந்து இந்த மலையின் உச்சியிலே வந்து கார்த்திகை தீபம் ஏற்றி இறைவனை வழிபட முதலில் அதற்கு காரணகர்த்தாவாக இருப்பவர் பார்வதி தேவிதான். ஆக இறைவி உமையவளே இறைவனும் கணவனுமாக சிவனாரை வழி வணங்கி வழிபட்ட ஸ்தலம் இந்த திருவண்ணாமலை. ஒவ்வொரு இல்லத்திலையும் நெல் பொரியுடன் வெள்ளப்பாகும் சேர்ந்து தேங்காய் துருவலும் சேர்ந்து பொறி உருண்டை பிடித்து இந்த கார்த்திகை தீபத்துல நெய்வேத்தியமாக வைப்பார்கள். அந்த வெள்ளை நிற பொறி விபூதி அணிந்த சிவனாரையும் தேங்காய் துருவல் கொடைத்தன்மையும் உடன் வாழ்ந்த மகாபலி சக்கரவர்த்தியையும் வெள்ளம் பக்தர்களின் அன்பான பக்தியையும் குறிப்பதாக கூறுகின்றன புராணங்கள். மலையும் மலையளவுக்கு பிரம்மாண்டமான ஆலயமும் இந்த திருவண்ணாமலை தலத்தினுடைய விசேஷமாகும். இங்கு ரெண்டு விசேஷம் என்னன்னா, திருக்கார்த்திகை தீபமும் கிரிவல பிரார்த்தனையும். பௌர்ணமி கிரிவலத்துக்கு உகந்த நாள்பாங்க. ஆனாலும் திருக்கார்த்திகை முதலான திருநாட்களில் கிரிவலம் வருவது மிகவும் சிறந்தது. அந்த வகையிலே இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருவண்ணாமலை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். இந்த திருவண்ணாமலையில ஒரு அடி எடுத்து வைத்தாலே பலன் கிடைக்கும் சொல்லுவாங்க. ஓரடிக்கு மனதால் நினைத்த பாவமும், ஈரடிக்கு சொல்லால் விளைந்த பாவமும், மூன்றடிக்கு உடலால் செய்த பாவமும் தொலைந்து போகும். அதே போலதான் உச்சி காலத்திலே கிரிவலம் வந்தால் நினைத்தது நடக்கும். மாலையிலே வந்தால் செல்வம் தலைக்கும். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் தீராத நோயும் தீரும். திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் பாவங்கள் மொத்தமும் தீரும் சொல்லுவாங்க. தீபத் திருநாள்ல இந்த அதிகாலையில ஏற்றப்படுவது பரணி தீபம் மலையடிவாரத்துல. மலை உச்சியிலே ஏற்றப்படுவது மகா தீபம். இந்த மகா தீபத்துக்கு இருநூறு கிலோ நெய், ஒரு டன் திரி ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன.
ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு மைசூர் சமஸ்தான அமைச்சரான வெங்கடபதி ராயரால் இது வழங்கப்பட்டது. மலைமேல் தீபம் ஏற்றும் உரிமை பர்வதா பர்வத ராஜகுலத்தினருக்கு மட்டுமே உரியதாகும். ஆக அதிகாலைக்கு நாலு மணிக்கு பரணி தீபம் ஏற்றுவார்கள். மாலையிலே இந்த மகா தீபம் ஏற்றுவார்கள். எத்தனையோ மகான்கள் திருப்பாதம் பட்ட ஸ்தலம். அந்த மலையை சுற்றி ஆயிரக்கணக்கான சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக ஐதீகம். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தீபத் திருநாள்ல பாத்தீங்கன்னா, இந்த மலையே பாத்தீங்கன்னா இமயமலை கைலாஷ் பர்வதத்தை போன்ற ஒரு அமைப்பிலே இருக்கின்றது. இறைவன் வந்து இறைவியினுடைய, அதாவது பார்வதி தேவியார் வந்து இறைவனுடைய உடலில் ஒரு அங்கமாக பெற வேண்டும் என்று நினைக்கின்றார். அதற்கு என்ன காரணம்னா, பிரிங்கி முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் வந்து சிவனை மட்டும் வந்து வலம் வருபவர். ஒரு சமயம் பார்வதி தேவியார் நெருக்கமாக அமர்ந்திருந்தோம். அவர் ஒரு வண்டு ரூபம் எடுத்து சிவனுக்கும் பார்வதி தேவியாருக்கும் அந்த தோள் இடைவெளியில சிவனை மட்டும் வலம் வந்தார். அதனால கோபமடைந்த சக்தியானவள், நீ சக்தி இல்லாமல் போவாய் அப்படின்னு சாபமிடுகின்றார். உடனே அவருடைய பிருங்கி முனிவருடைய எலும்பும் சதையும் அப்படியே இதாக கீழே விழுகக்கூடிய நிலைமைக்கு அவர் போய்விட்டார். அப்பொழுது சிவன் வந்து அவருக்கு ஒரு கைத்தடியை கொடுத்து, என்னுடைய உதவியால் நீ நடப்பாயின்னு சொல்லி நடக்க நடக்க வைக்கின்றார். அதனால் ஆத்திரம் அடைந்த பார்வதி தேவியார் சிவனை விட்டு பிரிந்து கௌதம முனிவருடைய குடிலிலே சுயம்வர பார்வதி ஹோமம் நடத்தி இறைவனுடைய அங்கத்திலே பாதியை பெற வேண்டும் என்று விழைகின்றார். இந்த தருணத்துல ஒரு பிளாஷ்பேக். சிவனிடம் பிரம்மாவும் விஷ்ணுவும் வருகின்றார்கள். எங்களில் யார் உயர்ந்தவர்கள்? ரெண்டு பேரும் சண்டை போட்டு முடிஞ்சது. முடிஞ்சு மத்தியஸ்தராக நடுவராக சிவனிடம் வருகின்றார். சிவன் என்ன பண்றாரு? நான் தீப்பிழம்பாக உருவெடுக்கின்றேன், பிரம்மா நீ மேலே போய் பார்த்து என்னுடைய முடியை பார்த்து வா. விஷ்ணு பகவானே நீ வந்து என்னுடைய பா அடியை பாதாளத்திலே குடைந்து கொண்டு சென்று பார்த்து வா. யார் முதலில் வருகின்றார்களோ அவர்கள்தான் உயர்ந்தவர்னு சொல்லுவாங்கிறார். பிரம்மாவும் அன்னப்பட்சியாக மேலே பறந்து போய் போய்கொண்டே இருக்கின்றார். இது மகாவிஷ்ணு வாமன ரூபம் எடுத்து இது உள்ளே குடைந்து கொண்டு செல்கின்றார். அதாவது அப்போ ஒரு காலகட்டத்தில் அவங்க போன நாற்பதனாயிரம் வருடங்கள் சென்று பாதி தீப்பிழம்புகிட்டே பிரம்மா வந்து ஒரு தாளம்பூ விழுவதை பார்க்கின்றார். தாளம்பூ நீ எங்கிருந்து வருகின்றாய் அப்படின்னு கேட்க, நான் இந்த சிவனுடைய தலைமுடி இந்த தீப்பிழம்பினுடைய உச்சியிலே இருந்து வருகின்றேன், அதற்கு நாற்பதாயிரம் ஆண்டுகள் ஆயிற்று, இப்பொழுதுதான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று கூற, சரி நீ கீழே சென்று சிவனிடம் சொல்லும்போது நான் உன்னை தலைமுடியில் பார்த்ததாக சொல் என்கின்றார். பிரம்மா கேட்கிறாருன்னு தாளம்பூவும் ஒத்துக்கொண்டது. கீழே போன மகாவிஷ்ணு ஒரு ஸ்டேஜுக்கு மேல முடியாம திரும்பி தோல்வியை ஒப்புக்கொள்கின்றார். அப்ப கீழே வந்த பிரம்மா, நான் உங்களுடைய முடியை பார்த்து விட்டேன், அதற்கு சாட்சி தாளம்பூன்னு சொன்ன, நீ பொய் சொன்னதுனால பூலோகத்திலே உனக்கு எங்குமே தனி கோயில் இருக்காது அப்படின்னு சாபம் இடுகின்றார். தாளம்பூ நீ பொய் சொன்ன பாவத்திற்காக எந்த விசேஷ நிகழ்ச்சிகளையும் உன்னை அங்கீகரிக்க மாட்டார்கள் என்று சாபம் கொடுக்கின்றார். இருவரும் மனம் திருந்தி வருந்தி கேட்டுக்கொண்டதற்கு பிற தாளம்பூவை அவர் வந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு மட்டும் எடுத்துக்கொள்வதாக சிவன் அருளுகின்றார். அந்த தீப்பிழம்பினுடைய இதை பார்த்த பார்வதி தேவியாருக்கு தன்னுடைய அங்கத்தினுடைய இடது பக்கத்தை பார்வதி தேவியாருக்கு சிவன் வழங்குகின்றார். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நடந்தது வந்து திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான். அதனாலதான் திருக்கார்த்திகை தீபத்துக்கு அந்த தீப திருநாளை இறைவி பார்த்து மகிழ்ந்து அந்த அர்த்தநாரீஸ்வரராக அவர் வந்து சிவன் வந்து காட்சியளிக்கின்றார். திருவண்ணாமலை கோவிலிருந்து அர்த்தநாரீஸ்வரராக வெளியே வந்து அந்த மலையிலே ஏற்படும் தீபத்தை பார்க்கின்றார். பார்த்தீங்கன்னா பின்னால பஞ்சமூர்த்திகளும் வருவாங்க. அர்த்தநாரீஸ்வரனுடைய அந்த சப்பரம் மட்டும் ஆடிக்கொண்டே வரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருக்கார்த்திகை தீபம் மூன்று நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. முதல் நாள் வந்து பரணி தீபம். பரணி தீபம் வந்து நம்ம விளக்கு ஏற்றினால் நம்மளுடைய முன் செய்த பாவங்கள் தீரும். அடுத்து வந்து கார்த்திகை தீபம். மூன்றாவது நாள் வந்து ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல பாஞ்சராத்திர தீபம் ஆலயங்கள்ல ஏற்படுத்த ஏற்றுகின்ற பாஞ்சராத்திர தீபம் சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில அந்த தீபம் ஏற்றப்படுகின்றது. இந்த திருவண்ணாமலையில ஏற்றப்படுகின்ற அந்த பாஞ்சராத்திர தீபம் எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய சிவாலயங்களிலும் மற்ற ஆலயங்களிலும், ஏன் குருவாயூர்ல இருக்கக்கூடிய அந்த குருவாயூரப்பன் ஆலயத்திலும் வந்து இந்த தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பாஞ்சராத்திர தீபம் மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த தீப திருநாளுக்கு நம்ம வந்து மூன்று நாளும் அந்த விரதம் இருந்து வழிபாடு செய்தோம்னா மிகச் சிறப்பான பலன்கள் கிட்டும். அது பரணி தீபம் வரக்கூடிய நாள்ல மதியம் சாப்பாட்டுக்கு அப்புறம் எதுவுமே சாப்பிடாம அதாவது ஏன்னா இந்த காலத்துல வந்து டயபெட்டிஸ் அந்த நோய் அது இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள், இளம் குழந்தைகள், அதே போல வயதானவர், இவங்கெல்லாம் பால் பழம் சாப்பிட்டு விட்டு இரவு இது பண்ணிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு அடுத்த நாள் வந்து கிருத்திகை தீபத்தையும் திருக்கார்த்திகை தீபத்தையும் பார்த்து மூன்றாவது நாள் திருக்கார்த்திகை தீபம் முடிந்து அந்த இரவிலே வந்து தீபம் ஏற்றி பின்னர் பலகாரம் அருந்தலாம். அந்த வகையில் இந்த கார்த்திகை தீபம் மிகச் சிறப்பு வாய்ந்த தீபம். எல்லா இல்லங்களிலும் அந்த வாசப்படியிலிருந்து அந்த இது வரைக்கும் கொள்ளை வரைக்கும் அந்த இருபத்தெட்டு தீபங்கள் ஏற்றுவார்கள். அகல் விளக்கு தீபம் மண் அகல் விளக்குல ஏற்றுவாங்க. முதல்ல தீபத்தை வந்து நம்ம வாசலிலே மகாலட்சுமியை வரவேற்பதற்காக வாசல்ல ரெண்டு தீபங்கள் ஏற்றி வைத்து அப்புறம் வந்து அந்த முன்னால் இருக்கக்கூடிய சிட் அவுட்டு இல்ல நிலைவாசல், அதே போல நம்ம ஹாலு, எல்லா ரூம்களிலும் ஒவ்வொரு தீபம் ஏற்ற வேண்டும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் அபிஜித் நட்சத்திரத்தையும் சேர்த்து இருபத்தி எட்டு நட்சத்திரங்களுக்காக இருபத்தி எட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். அந்த தேங்காய் துருவல், நெல் பொறி, அந்த வெல்லம் கலந்த அந்த பொறி உருண்டையை விசேஷமாக நைவேத்தியமாக படைத்து சிவபூஜை செய்து அர்த்தநாரீஸ்வரை வழிபாடு செய்து நாம் எல்லா மனம் நிறைவோடு செய்தால் எல்லா வளமும் நலமும் கிட்டும். நாம் செய்த பாவங்கள், செய்கின்ற பாவங்கள் என எல்லா பாவங்களையும் தீர்த்து வைப்பவர் சிவபெருமான் தான். அந்த வகையிலே திருக்கார்த்திகை தீபத்தை உங்கள் உள்ளத்தி இல்லத்திலே இருபத்தெட்டு தீபங்கள் ஏற்றி எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.